வணக்கம். உங்களை வரவேற்பது தமிழ் வானொலி. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை 432 காவ்யா அஞ்சலி குற்றவியல் விசாரணை. இது நான் எழுதுன முற்றிலும் கற்பனையான ஒரு துப்பறியும் கதை. வாங்க கதைய ஆரம்பிக்கலாம். மழை நின்னு சில நிமிஷங்கள் தான் ஆகுது. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துல இருக்கிற பெரிய தூண்கள்ல இன்னும் மழை நீர் வடிஞ்சுகிட்டு இருந்தது. தரையில தேங்கியிருந்த நீர்ல அந்த பிரம்மாண்ட நீதிமன்ற கட்டிடம் ரெஃப்ளெக்ஷன் ஆயிக்கிட்டு இருந்தது. காவ்யாவும் அஞ்சலியும் கேன்டீன்ல டீ ஆர்டர் பண்ணிட்டு உட்கார்ந்திருந்தாங்க. அப்போ மழையில நனைஞ்சபடி ரொம்ப பதட்டமா இன்ஸ்பெக்டர் மாதவன் அவசரமா ஓடி வந்தாரு. மேடம், ஒரு முக்கியமான விஷயம். அட்வொகேட் சத்யதேவ் கொலைகேஸ்ல ஒரு முக்கிய சாட்சியாளர் காணாம போயிருக்காரு அப்படின்னு மாதவன் சொன்னதும் அஞ்சலி கேட்டா, யாரு? விமல். அவர் ஒரு டிரைவர். அவர்தான் சம்பவம் நடந்த ராத்திரி சத்யதேவோட காரு பீச் பக்கத்துல இருந்தத பாத்திருக்காரு அப்படின்னு மாதவன் சொன்னாரு. விமல் அந்த பேரை கேட்டதும் அஞ்சலி மனசுலயும் காவியா மனசுலயும் ஒரு மின்னல் பாஞ்சுது. ரெண்டு பேரும் அதிர்ச்சியோட ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. விமல் தான் அன்னைக்கு ராத்திரி நடந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த ஒரே ஆளு. இன்னும் 2 நாள்ல விசாரணை ஆரம்பமாக போகுது. கொஞ்ச நேரம் அமைதிக்கு பிறகு காவியா சொன்னா, அவன் இப்போ காணாம போயிருக்கிறத வச்சு நமக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுது. யாரோ உண்மை வெளியில வந்துடக்கூடாதுன்னு மறைக்க முயற்சி பண்றாங்க அப்படின்னு காவியா சொன்னதும் அஞ்சலி சொன்னா, இல்லைனா உயிருக்கு பயந்து விமலே தலைமறைவா கூட இருக்கலாம் அப்படின்னா அஞ்சலி. அப்புறம் 3 பேரும் சேர்ந்து டீ குடிச்சிட்டு வழக்க பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல உள்ள டேபிள் மீது ஃபைல்ஸு, போட்டோகிராஃப்ஸு எல்லாம் பரப்பி கிடந்தது. அதுல இருந்து சத்தியதேவோட ரிப்போர்ட்டை எடுத்து படிச்சு பார்த்தாங்க. சத்தியதேவின் உடல் கடற்கரையில் நிறுத்தப்பட்ட காரிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. மூளையில் அடிபட்ட காயம். மரண நேரம் இரவு 9 மணி முதல் 11 மணி வரை. விமலோட வாக்குமூலம் ஒரு பேப்பர்ல இருந்தது. ஆனா அதுல அவனோட கையெழுத்து இல்ல. கையெழுத்து போடாம அவன் அங்கிருந்து வேகமா போயிருக்கான். அதுக்கப்புறம் அவனை காணோம். அவனோட மொபைல் சரியா 9:42க்கு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் சிசிடிவில அவன் அவனோட ஸ்கூட்டரோட வெளியில போறது மட்டும்தான் தெரிஞ்சுது. இது எல்லாத்தையும் பார்த்த பிறகு அஞ்சலி சொன்னா, அவன் பயந்து போயிருக்கான். ஏதோ ஒரு பெரிய விஷயத்த பார்த்திருக்கான். பயம்தான் சில சமயங்கள்ல உண்மைய வெளிக்கொண்டு வரும். ஆனா அதை யாரு கவனிக்கிறாங்களோ அவங்களாலதான் உண்மைய கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே காவியா சத்தியத்தேவோட காரோட போட்டோவை உத்து பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் மாதவனை பார்த்து கேட்டா, நாம விமல் வீட்டுக்கு போய் பார்க்கலாமா அப்படின்னு காவியா கேட்டதும், இன்னைக்கு ஈவினிங் போகலாம் அப்படின்னாரு இன்ஸ்பெக்டர் மாதவன். சரி அப்படின்னு தலையாட்டிட்டு காவியாவும் அஞ்சலியும் அங்கிருந்து கிளம்புனாங்க. அன்னைக்கு சாயந்தரம் 3 பேரும் விமல் வீட்டுக்கு போனாங்க. சின்ன வாடகை வீடுதான் அது. ட்ரெஸ் பேக்கிங் பாதியிலேயே நிறுத்தப்பட்ட பேக்கு, அப்புறம் டேபிள் மேல நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சிதறி கிடந்தது. எல்லாத்தையும் கவனமா பார்த்தாங்க. அந்த வீட்டோட ஜன்னல் கண்ணாடி உடைஞ்சிருந்தது. ஆனா சண்டையால உடைஞ்சிருந்தது மாதிரி இல்ல, அவசரத்துல உடைஞ்ச மாதிரி தெரிஞ்சது. தரையில உலர்ந்த சிவப்பு மணல் இருந்தது. காவியா மண்டியிட்டு பார்த்தா. அப்புறம் சொன்னா, அஞ்சலி இங்க பாரு, சிவப்பு மணல். இது இந்த தெருவோட மணல் மாதிரி இல்லையே, மரீனா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு மணல் தானே இது அப்படின்னு காவியா கேட்டதும் அஞ்சலி அவளுக்கு பக்கத்துல வந்தா. மண்டியிட்டு பார்த்தா. 2 பேரும் அமைதியா ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. 3 பேரும் வெளியில வந்தாங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட விமல் பத்தி விசாரிச்சாங்க. மரீனா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு பக்கம்தான் பைக்கை எடுத்துக்கிட்டு போனான் அப்படின்னு எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே பதில சொன்னாங்க. காவியாவும் அஞ்சலியும் ஒன்னா இன்ஸ்பெக்டர் மாதவனை பார்த்தாங்க. அந்த பார்வையில இருந்து அவங்க மரீனா கன்ஸ்ட்ரக்ஷன் போக போறாங்கன்னு இன்ஸ்பெக்டர் மாதவன் புரிஞ்சுகிட்டாரு. அப்புறம் 3 பேரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. மரீனா கட்டுமான தளத்துக்கு அவங்க வந்து சேரும்போது நல்லா இருட்டிருச்சு. குளிர்காத்து வீசிக்கிட்டு இருந்தது. அங்க பாதி முடிக்கப்படாம இருந்த கட்டிடத்தை பார்த்தாங்க. அங்கிருந்த தூண்கள்ல பனி நீர் வடிஞ்சுகிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு பழைய ஷெட்டுக்கு பக்கத்துல விமலோட ஸ்கூட்டர் கிடந்தது. அதுக்கு பக்கத்துல ஒரு மொபைல் உடைஞ்சு கிடந்தது. அதுக்கு பக்கத்துல இருக்கிற சுவர்ல 4 3 2ன்னு நம்பர்ஸ் சிவப்பு நிறத்துல எழுதப்பட்டு இருந்தது. அத பார்த்ததும் 3 பேருக்கும் பேரதிர்ச்சியா இருந்தது. இன்ஸ்பெக்டர் மாதவன் கேட்டாரு, இது என்ன நம்பர்ஸ், இப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு மாதவன் கேட்டதும் அஞ்சலி சொன்னா, I think it is a code அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் மாதவன் குழப்பத்தோட காவியாவை பார்த்தாரு. இல்ல அஞ்சலி, it's personal. அவன் ஏதோ ஒரு மெசேஜ விட்டுட்டு போக விரும்பியிருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அத போட்டோ எடுத்துக்கிட்டா காவியா. அந்த 4 3 2 இந்த நம்பர்ஸோட உண்மையான அர்த்தம் அப்போ அவங்க யாருக்கும் புரியல. ஆனா உண்மையிலேயே அதுதான் இந்த வழக்கோட மைய புள்ளி. அதுக்கப்புறம் 3 பேரும் அந்த சுவர்ல இருந்த சிவப்பு நிறத்தின் சாம்பிள்ஸ எடுத்து லேபுக்கு அனுப்பிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. மறுநாள் காலையில லேப்ல டாக்டர் மீரா அதை டெஸ்ட் பண்ணிட்டு சொன்னாங்க. ஹலோ காவியா, நீங்க கொடுத்த samples normal red colour paint தான் அப்படின்னு டாக்டர் மீரா சொன்னதும் காவியா அந்த எழுத்து விமலோட கையெழுத்தோட மேட்ச் ஆகுதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக மரீனா கட்டுமான தளத்துல அவ எடுத்த போட்டோவை கையெழுத்து நிபுணர்கிட்ட அனுப்புனா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கையெழுத்து நிபுணர் அவளுக்கு கால் பண்ணாரு. ஹலோ, சொல்லுங்க சார். இது விமலோட கையெழுத்து இல்ல மேடம். எழுத்தோட வளைவு, எழுத்துக்கு இடையிலான இடைவெளி எல்லாம் டிஃபரண்டா இருக்கு அப்படின்னு கையெழுத்து நிபுணர் சொன்னதும் 3 பேருக்கும் வியப்பா இருந்தது. அந்த நொடி வழக்குல பெரும் திருப்பத்தை உணர்ந்தாங்க 3 பேரும். அப்புறம் அங்கிருந்து கிளம்பி அவங்க ஆபீஸுக்கு வந்தாங்க. 3 பேரும் அமைதியா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்க நிலவிய மௌனத்தை முதல்ல கலைச்சது காவியாதான். லேப் ரிப்போர்ட்டு படி இது நார்மல் ரெட் கலர் பெயிண்ட் தான். அதே மாதிரி கையெழுத்து நிபுணர் சொன்னதை வச்சு பார்க்கும்போது இத எழுதுனது விமல் இல்ல அப்படின்னு காவியா சொன்னதும் அஞ்சலி சொன்னா. கரெக்ட், கொலையாளிதான் ரெட் கலர் பெயிண்ட வச்சு 4 3 2ன்னு நம்பர்ஸ் எழுதியிருக்கணும். கூடவே ஒரு பழைய ஷெட்டுக்கு பக்கத்துல விமலோட ஸ்கூட்டரை கொண்டு வந்து போட்டிருக்கணும். அந்த சுவத்துக்கு பக்கத்துல ஒரு மொபைலையும் உடைச்சு போட்டிருக்கணும் அப்படின்னு அஞ்சலி சொன்னதும் இன்ஸ்பெக்டர் மாதவன் கேட்டாரு, இதெல்லாம் எதுக்காக பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்டதும் காவியா பதில் சொல்ல ஆரம்பிச்சா. இப்படி பண்றது மூலமா காணாம போன விமல் தான் குற்றவாளி, அவன்தான் இங்க வந்து இப்படி எழுதிட்டு அவனோட செல்போனை உடைச்சு போட்டுட்டு வண்டியையும் போட்டுட்டு இங்கிருந்து ஓடி போயிட்டான்னு போலீஸ் முடிவு பண்ணி அவனை தேட ஆரம்பிப்பாங்கன்னு கொலையாளி நினைச்சிருக்கான். இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா இந்த வழக்க திசை திருப்ப பார்த்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவியா லேப்டாப்ல சத்தியத்தேவோட பழைய வழக்குகளை ஓபன் பண்ணா. ஒரு ஃபைலோட பேரை பார்த்ததும் அவ கை தானா நின்னுச்சு. அஞ்சலி, இந்த கேஸ பாரு அப்படின்னு சொல்லி லேப்டாப்ப அஞ்சலி கிட்ட காட்டிட்டு சொன்னா. இந்த ரியல் எஸ்டேட் மோசடி வழக்குல முக்கிய குற்றவாளி அட்வொகேட் ராஜேஷ் அப்படின்னு காவியா சொன்னதும் அஞ்சலி வியப்போடு அவளை பார்த்தா. அப்புறம் காவியாவை பார்த்து சொன்னா, அவர்தான் நம்ம பழைய எதிரியாச்சே, ரொம்ப நிதானமா நல்லவர் மாதிரியே பேசுவாரு, ஆனா பயங்கரமான ஃப்ராடு, அவரை நம்பணும் நடுத்தருவுல தான் நிக்கணும். கரெக்ட் அஞ்சலி, அவரேதான். சத்தியதேவ கொலை பண்றதுக்கான எல்லா மோட்டிவும் அவருக்கு இருக்கு, ஆனா ப்ரூஃப் வேணுமே அப்படின்னு அஞ்சலி கேட்டதும் காவியா மர்மமான ஒரு சிரிப்ப சிரிச்சா. அதுல இருந்து அவகிட்ட ஆதாரம் இருக்குன்னு அஞ்சலியும் இன்ஸ்பெக்டர் மாதவனும் புரிஞ்சுகிட்டாங்க. அப்புறம் அங்கிருந்து கிளம்புனாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ஒரு வழக்க வாதாடிட்டு நீதிமன்ற கார் பார்க்கிங்க்கு வந்தாங்க காவியாவும் அஞ்சலியும். அப்போ அங்க அட்வொகேட் ராஜேஷோட காரு மெதுவா வந்தது. அவரு வழக்கமான புன்னகையோட கார்ல இருந்து இறங்குனாரு. அவருக்கு பக்கத்துல காவியாவும் அஞ்சலியும் போனாங்க. அவரை பார்த்து அஞ்சலி கேட்டா, சார், சத்யதேவ் சார் ஞாபகம் இருக்கா? எப்படி மறக்க முடியும்? நீதி நேர்மைன்னு இருக்கக்கூடிய நல்ல மனுஷன், பாவம் அநியாயமா இறந்து போயிட்டாரு. கரெக்ட் சார், சத்யதேவ் சார் இறந்து போயிருக்கலாம், ஆனா சத்தியம் சாகாது. சத்யதேவ் சார் இறந்த அன்னைக்கு ராத்திரி நீங்க மரினா சைட்டு போயிருக்கீங்க, கரெக்டா அப்படின்னு அஞ்சலி கேட்டதும் ராஜேஷோட முகத்துல புன்னகை மறைஞ்சு இருள் சூழ ஆரம்பிச்சுது. அப்புறம் தொண்டைய செருமிக்கிட்டு கேட்டாரு, வாட், நான் ஏன் மரினா சைட்டுக்கு போகணும்? அப்படியே போயிருந்தாலும் உங்ககிட்ட அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு அட்வொகேட் ராஜேஷ் கேட்டதும் காவியா புன்னகையோட சொன்னா, இருக்கு. அந்த சுவர்ல எழுதப்பட்ட 432, அது உங்க காரு நம்பரோட லாஸ்ட் 3 டிஜிட்ஸ் அப்படின்னு காவியா சொன்னதை கேட்டு ராஜேஷ் முகத்துல கோபம் கொந்தளிச்சுது. காவியா அஞ்சலிய நோக்கி வந்தாரு. சரியா அப்போ இன்ஸ்பெக்டர் மாதவன் அங்க வந்துட்டாரு. ஒரு நிமிஷம் ராஜேஷ் சார், இன்னொரு ஆதாரமும் இருக்கு, இப்பதான் கலெக்ட் பண்ணிட்டு வரேன். டோல்கேட் வீடியோவும் இருக்கு. உங்க காரு சத்யதேவ் சாரோட காரை ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிருக்கு அப்படின்னு மாதவன் சொன்னதும் ராஜேஷ் அதிர்ச்சி அடைஞ்சாரு. அப்புறம் தட்டு தடுமாறி சொன்னாரு, அது ஒரு எதேச்சியா நடந்த ஒரு இன்சிடென்ட். நோ மிஸ்டர் ராஜேஷ், அது ஒரு கொலை. உங்க தரப்பு நியாயத்தை நீங்க கோர்ட்ல சொல்லுங்க. You are under arrest அப்படின்னு சொல்லிக்கிட்டே ராஜேஷோட கையில விலங்க மாட்டுனாரு இன்ஸ்பெக்டர் மாதவன். ராஜேஷ கூட்டிட்டு போனாரு. அன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால 2 நாட்கள் கழிச்சு திங்கட்கிழமை சத்யதேவ் வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த 2 நாட்களுக்குள்ள ராஜேஷ் தான் முக்கிய குற்றவாளி அப்படின்றதுக்கான எல்லா உண்மையான ஆதாரங்களையும் காவியாவும் அஞ்சலியும் தேடி தேடி கண்டுபிடிச்சாங்க. காணாம போன விமலை கண்டுபிடிச்சாங்க. அவனை போலீஸ் பாதுகாப்புல பத்திரமா ஒரு இடத்துல தங்க வச்சாங்க. திங்கட்கிழமை சத்தியதேவோட கொலை வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதிமன்றமே அமைதியில மூழ்கி இருந்தது. நீதிபதி வந்தாரு. விசாரணை ஆரம்பமாச்சு. காவ்யா ரொம்பவும் அமைதியா வழக்க எடுத்து சொன்னா. விமல் டைரக்டா நேரே நீதிமன்றத்துக்கு வந்தா குற்றம் சாட்டப்பட்ட ராஜேஷோட ஆட்கள் மூலம் விமலோட உயிருக்கு ஆபத்து வரலாம். அதனால நீதிமன்றத்துக்கு நேரே வராம வீடியோ கால் மூலம் சாட்சி சொன்னான். ஒவ்வொரு சாட்சியும் ஒவ்வொரு கேள்வியும் உண்மைய வெளிப்படுத்துச்சு. ரியல் எஸ்டேட்ல அட்வொகேட் ராஜேஷ் மோசடி பண்ணிருக்காரு. அத அட்வொகேட் சத்யதேவ் கண்டுபிடிச்சிட்டாரு. அட்வொகேட் சத்யதேவ் நேர்மையான வழக்கறிஞர். பணத்துக்கோ அதிகாரத்துக்கோ அடிபணியாதவர். ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் மோசடி வழக்க அவர் விசாரிக்க ஆரம்பிச்சதுமே பல பேருக்கு அவர் ஒரு பெரிய ஆபத்தா தெரிஞ்சாரு. அந்த பல பேர்கள்ல அட்வொகேட் ராஜேஷும் ஒருத்தரு. அவரோட ரியல் எஸ்டேட் மோசடிய உலக மக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தி சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்க சத்யதேவ் விரும்பினாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் தன்னோட நல்ல பேருக்கு களங்கம் வந்துரும்னோ, தன்னோட எதிர்காலம் குடும்பத்தோட எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும் அப்படின்ற பயத்திலையும் ராஜேஷ் அவரை கொன்னுட்டாரு. இத நேர்ல பார்த்த ஒரே சாட்சி விமல். அவனையும் ஆட்கள் மூலம் மிரட்டி பயமுறுத்தி இருக்காரு ராஜேஷ். உயிருக்கு பயந்து விமல் தலைமறைவாயிட்டான். ஆனா யாரு தடுத்தாலும் உண்மை தனக்குன்னு ஒரு வழிய கண்டுபிடிச்சு அது வழியா வெளியே வந்தே தீரும். அந்த வழிதான் அந்த 432 அப்படின்ற நம்பர்ஸ். இது அட்வொகேட் ராஜேஷோட கார் நம்பரோட கடைசி 3 டிஜிட்ஸ். குற்றவாளி எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் அவனையும் அறியாம ஒரு தடயத்தை விட்டுட்டு போவான் அப்படின்றதுக்கு இது மேலும் ஒரு உதாரணம் அப்படின்னு தங்களோட வாதத்தை முடிச்சாங்க காவ்யாவும் அஞ்சலியும். அப்புறம் அட்வொகேட் ராஜேஷ் மீது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு 302 படி கொலை குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் குற்றவாளி அட்வொகேட் ராஜேஷுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறது அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு வழங்கினாரு. காவ்யாவும் அஞ்சலியும் ஒருத்தர ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. அவங்க அங்கிருந்து எழுந்து கிளம்பும் போது நீதிமன்ற சுவர்ல ஒரு போட்டோ மாட்டியிருந்தத கவனிச்சாங்க. அந்த போட்டோவுக்கு கீழே வாய்மை வெல்லும் அப்படின்னு எழுதியிருந்தது. ரெண்டு பேரும் அதை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெற்றி புன்னகையோட அங்கிருந்து கிளம்புனாங்க. கதை முடிவுற்றது. இந்த கதை நான் எழுதின கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ் வானொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.